ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சமையல் அப்படின்னா, எங்கள் ஊரில் ஆடி 18க்கு திருவிழா குலசாமி கும்பிடுவோம். அதில் வரிக்கறி கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு 1/4 கிலோ கறிக்கு நான் மட்டன் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இன்றைக்கி சிம்பிளாக மட்டன் சுக்கா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நல்லா பச்சை வாடை போக நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மட்டன் அள்ளி போட்டுக்கலாம். இதில் இதுலேயே நல்லா தண்ணி விடும். பாருங்க, ஒரு 5 நிமிஷத்துக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி வைக்கலாம். இதில் நல்லா தண்ணி விட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் மூடி வைக்கலாம் லைட்டாக. தேவையான மசாலா பொருள் ரெடி பண்ணிக்கலாம். வாங்க, ஒரு ஸ்பூன் வரமல்லி. இது சின்ன ஸ்பூன்னால கொஞ்சம் நான் போட்டுக்கிறேன். 1.5 ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். மிளகு 1 ஸ்பூன். இது கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன், இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். அதான் காரத்துக்கு 2 மிளகாயை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வறுபடட்டும். அது கூட கொஞ்சமாக பட்டை 4-5 கிராம் போட்டிருக்கேன். ஒரு ஏலக்காய் போட்டிருக்கேன். இதுவும் சேர்த்து வறுத்துக்கலாம். நல்லா வறுபடட்டும். இப்போ வாங்க, இதை மூடி வச்சது என்னாச்சுன்னு பார்க்கலாம். பாருங்கள், சும்மா அப்படியே மூடி வச்சோம், அது தண்ணி விட்டுச்சு பாருங்க நல்லா. இதில் நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம்.
ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம், போதும். இந்தளவுக்கு தண்ணி விட்டால் போதும். நம்ம கறி வந்து சும்மா ஒரு 1/4 கிலோ தான் போட்டிருக்கோம். இப்போ குக்கரை மூடி ஒரு 3 விசில் வரட்டும். அது வரைக்கும் இந்த மசாலா என்னாச்சுன்னு பார்க்கலாம். நல்லா வறுபடட்டும். வாங்க மட்டன் சுக்காவை தாளிச்சுக்கலாம். ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா காயட்டும். ஆயில் காஞ்சிருச்சு. கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாம், சும்மா வாசனைக்காக தான். இப்போ பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம் ஒரு 50 கிராம் எடுத்துருக்கேன், அதை போட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட பெரிய வெங்காயம் இருந்தாலும் போட்டுக்கோங்க. நான் எப்போவுமே பெரிய வெங்காயம் தான் போடுவேன். இன்றைக்கி மட்டன் சுக்கா கொஞ்சம் சின்ன வெங்காயம் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்குமேன்றதுக்காக சின்ன வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா வதங்கி வரட்டும். இதில் லைட்டாக கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம மட்டனில் வேறு போட்டிருக்கோம், இதில் கொஞ்சம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதில் ஒரு காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாய் பிச்சு போடுவாங்க, நான் பிச்சு போடல. ஏற்கனவே நாங்கள் ரொம்ப காரம் சாப்பிட மாட்டோம். ஏற்கனவே அதில் 2 மிளகா போட்டு அரைச்சிருக்கோம். அதனால் அப்படியே ஒரு மிளகாவை முழுசாக போட்டு விடுறேன் வாசனைக்காக. கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நாங்கள் காரம் நிறையா சாப்பிட மாட்டோம், அதுக்காக காரம் கம்மியாக போட்டிருக்கோம். உங்களுக்கு வேண்டாம் நீங்கள் காரம் நிறையா போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ அந்த வேக வச்ச கறியை ஊற்றிக்கலாம். அரைச்சி வச்ச இந்த மசாலா பொடி போட்டுக்கலாம். இதுவுமே உங்களுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இதில் மிளகு நிறையா போட்டுக்கோம், எல்லாமே காரமாக இருக்கும். ஒரு 3 ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன்.
நல்லா வெந்து வரட்டும் கொஞ்சம் நேரம். மட்டன் சுக்கா நல்லா ரெடி ஆயிடுச்சு. அதனால மல்லித்தழை தூவிக்கலாம். இங்கே பாருங்கள், ஆயில் எல்லாமே பிரிஞ்சு வந்துருச்சு. நாங்கள் வந்து மட்டன் நான் சாப்பிட மாட்டேன், என் ஹஸ்பண்டு தான் சாப்பிடுவார். அதனால் அவருக்கு தக்கன கொஞ்சமாக செஞ்சுருக்கோம். இந்த மாதிரி செஞ்சு சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ரொம்ப ஈஸியான மெத்தேடு தான், ரொம்ப கஷ்டமான இதுவும் கிடையாது. இந்த மாதிரி ஒரு தடவை சமைச்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.